அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் ஒரு மனிதருக்கு இரண்டு கை கால்களும் பார்வையற்ற நிலையில் ஒரு மனிதர் நடு ரோட்டில் படுத்து கொண்டிருந்தார். இவரை பார்த்ததும் சஹாபாக்கள் சொன்னார்கள், இப்படிப்பட்ட மனிதருக்கு அல்லாஹ் தஆலா எந்த நியமத்தும் கொடுக்கவில்லையே என்று சொல்லி ஆதங்கப்பட்டனர். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹுடைய நியமத்தை இவருக்கு கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு யார் சொன்னது? அல்லாஹ் தஆலா இவருக்கு ஒரு பெரிய நியமத்தை கொடுத்திருக்கிறான். என்ன நியமத்து என்னன்னு சொல்லி சொன்னா, ஒவ்வொரு நாளும் இவருடைய உடம்பிலிருந்து சிறுநீர் வெளியேறுதே, இதை விட ஒரு பெரிய நியமத்தை இந்த உலகத்தில் கிடைக்குமா என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் தந்தார்கள்.